என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சிக்க மனமில்லை நாவல் பகுதி 21. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். யாழினி கேண்டீனுக்குள் வரும்போது கிருஷ்ணா ஒரு டேபிள் முன் அமர்ந்து யாழினி வரவுக்காக காத்திருக்கிறான். அவனை கண்ட யாழினி அவன் அருகில் வந்து நின்றாள். என்ன விஷயம் கிருஷ்ணா? ஆபீஸ் டைம்ல எதுக்காக வந்து தொல்லை பண்ற? சொல்றேன் யாழினி, முதல்ல உட்காரு. சாரி, இது ஆபீஸ் டைம். என்ன விஷயம்னு சொன்னா நான் போய் என் வேலையை பார்ப்பேன். ஓகே, நான் சுத்தி வளைக்காம விஷயத்துக்கு வரேன். நீ அந்த கௌதமுக்கு பயப்படுற போல, அதனாலதான் ஆபீஸ் டைம்ல வந்து என்கிட்ட பேச தயங்குற. சாயந்தரம் எந்த ஹோட்டல்ல ரூம் போடட்டும்? ஹோட்டல்ல ரூம் போடுறியா? ஆமா. அதையும் என்கிட்ட கேக்குற? உன்கிட்ட தானே கேட்க முடியும் யாழினி. உன்னுடைய வசதிக்கு எந்த ஹோட்டல் சரிப்படும்னு நீ சொன்னா அந்த ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணிடுறேன். புரியல. யாழினி வார்த்தைகளில் கோபம். யாழினி, நீ இப்பவும் என் மேல காதலா இருக்கேன்னு எனக்கு நேத்து தான் தெளிவா புரிஞ்சது. வேற ஒருத்தனுக்கு மனைவியா இருக்கும் போது முன்னாள் காதலன் மேல காதல்னு சொல்லும் போது அதுக்கு பொருள் ஒண்ணுதானே. உன்னை பேருக்கு மட்டும் மனைவியா வச்சுக்கிட்டு அந்த கௌதம் மனசு சின்மயி பின்னாடி சுத்துது. அப்படி இருக்கும்போது நீ என் பின்னாடி சுத்துறதுல தப்பென்ன? ஓ அப்படி. ஆமா, இப்போ ரூம் எதுக்கு போடுற? அதுதான் சொன்னேனே, ஒருத்தனுக்கு மனைவி ஆன பிறகும் முன்னாள் காதலன் மேல ஒரு ஈர்ப்பு இருக்குன்னா அந்த ஈர்ப்புக்கு பேரு ஒன்னே ஒண்ணுதான், காமம். கணவன் கிட்ட கிடைக்காத அந்த சுகம் முன்னாள் காதலன் கிட்டையாவது கிடைக்குமான்ற ஏக்கம். ஓ அப்படியா? மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி கேட்டாள் யாழினி. எஸ். அப்படின்னா உன் மேல எனக்கு ஆசை இருக்குன்னு நீயே முடிவு பண்ணிட்ட. என் மேல உனக்கு ஆசை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா இளமை பசி அது எல்லாருக்குமே இருக்குமே. அந்த பசிக்கான உணவு கிடைக்க வேண்டிய இடத்துல கிடைக்காட்டி கிடைக்கிற இடத்துல போய் சாப்பிடுறதுல தப்பு என்ன இருக்கு? இளமை பசின்னு சொல்றது எல்லாருக்குமே இருக்கும், உனக்கும் கண்டிப்பா இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பசியை உன்னால கட்டுப்படுத்திக்க முடியும். கல்யாணத்துக்கு பிறகு பசி அதிகமாகும், கட்டுப்படுத்த முடியாம போகும். சாப்பாடு வேணும்னு உடம்பு கேட்கும். காதலிக்கும் போதே ஆம்பளைங்களுக்கெல்லாம் அந்த பசி வந்துடும், பொண்ணுங்களுக்கும் வரும். சில பெண்கள் அந்த பசியை தீர்த்துப்பாங்க, சில பெண்கள் பொறுமையா இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் அதுக்கான சாப்பாடு கிடைக்காட்டி அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். நானும் உன்னை தப்பா நினைக்கல. உன் மேல எனக்கு மதிப்பும் மரியாதையும் ரொம்ப அதிகம் யாழினி. நானே ஒரு தடவை உன்னுடைய இளமை பசிக்கு விருந்து போடலான்னு நினைச்சேன். ஆனா நீதான் ஒத்துக்கவே இல்ல. என்ன நீ நெருங்கல, உன்னை நெருங்க விடவும் இல்ல. அப்படி இருந்தும் எந்த தைரியத்துல இப்ப கௌதம் மனைவியா இருக்கிற என்கிட்ட ரூம் போடலாமான்னு கேக்குற?
உனக்கு என் மேல ஆசை இருக்குன்னு நேத்து புரிஞ்சுக்கிட்டேன். அந்த தைரியத்துல கேக்குறேன். நீ என்ன சுத்தி சுத்தி வந்தியே, அதை பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு தைரியம் வந்துருச்சு. இல்லைன்னா உன்கிட்ட வந்து நான் இப்படி பேசிட்டு இருப்பேனா? நீ சொன்னது உண்மைதான். நான் உன் பக்கத்துல வந்து நின்னது சரிதான். ஆனா ஒரு தடவையாவது நான் உன் முகத்தை பார்த்தேனா? இல்ல ஒரு சின்ன சைகையாவது உன்கிட்ட காட்டுனேனா? இல்ல ஹலோன்னு ஒரு வார்த்தையாவது உன்கிட்ட பேசினேனா? உன் மனசுல என்ன இருக்குன்னு நான் புரிஞ்சுக்க இந்த சைகை பேச்சு எதுவுமே தேவையில்லை யாழினி. உன் நிழலை பார்த்தே உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுப்பா இந்த கிருஷ்ணா. அப்படியா? ஆமா, நீ சொன்ன மாதிரி எனக்கும் ஆசைகள் இருக்கு, இளமை பசியும் இருக்கு. அந்த இளமை பசிக்கு என் கௌதம் நல்லாவே தீனி போடுறாரு. ஓஹோ, அவன் உன்னை தொட்டுட்டான்னு சொல்லாம சொல்லுறியா? அவனை விட சூப்பரா உன் பசிக்கு நான் சாப்பாடு போடுவேன், அது என்னால முடியும். ரூம் போடவா? டேய் மாங்கா, அப்படி என்னுடைய பசிய நீ தீக்கணும்னா முதல்ல நான் அதுக்கு ஒத்துக்கணும். நான் ஒத்துக்கணும்னா நீ என்னுடைய மனசுல இருக்கணும். என்னுடைய மனசுக்குள்ள இல்லாத ஒருத்தனால என்னுடைய நிழலை கூட தொட முடியாது. அதே மாதிரிதான் மனசுக்குள்ள இருக்கிறவன் கொடுத்த ஆனந்தத்தை இந்த உலகத்துல எவனாலையும் கொடுக்கவும் முடியாது. என்னுடைய கௌதம் என்ன தொடணும்னு கூட இல்லடா. அவருடைய நட, பேச்சு, சிரிப்பு இது மட்டுமே போதும். நான் காலத்துக்கும் அவருடைய காலடியிலேயே விழுந்து கிடப்பேன். அந்த அளவு பவர் அவர்கிட்ட இருக்கு. உன் கௌதம் கிட்ட இருக்கிற பவரை விட என்கிட்ட அதிகமாவே இருக்கு. அதை காட்டுதானே ரூம் போடவான்னு கேட்டேன். பவர் இருக்கா? இருந்திருந்தா காதலிக்கும் போதே நீ ஏன் என் கால்ல வந்து விழுந்து பிளீஸ் யாழினி ரூம் போடலாம், கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிட்டு போலான்னு கெஞ்ச போற? உன்னுடைய இடத்துல என்னுடைய கௌதம் இருந்திருந்தா கெஞ்சணுன்ற அவசியமே இல்ல. என் கூட வா யாழினின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட அவர் பின்னாடியே போயிருப்பேன். அவரு அந்த அளவு பவர்ஃபுல், எல்லா விஷயத்திலையும் எல்லா விதத்திலையும். ஏய், இப்படி என் முன்னாடி நின்னு பேச உனக்கு வெக்கமா இல்ல? நான் எதுக்குடா வெக்கப்படணும்? அடுத்தவன் பொண்டாட்டி கிட்ட வந்து ரூம் போடவான்னு கேட்ட நீ தான் வெக்கப்படணும். கௌதம் ஏன் புருஷன், அவரை பத்தி பேச நான் எதுக்கு வெக்கப்படணும்? அது இப்போ அன்னைக்கு அவன் இன்னொருத்தி காதலன். அன்னைக்கே அவன் கூப்பிட்டு இருந்தா அவன் பின்னாடியே போயிருப்பேன்னு நாக்கு கூசாம பேசிட்டு இருக்க. உன்னை எல்லாம் நம்பி காதலிச்ச என்ன செருப்பால அடிக்கணும். டேய், நீ ஏன் என்ன ஏமாத்திட்டு போனவன், நீ என்ன பத்தி பேசுறியா? எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. ஒரு தடவை அந்த கௌதம பார்க்கும்போது அவனுடைய நடை என்ன, உடை என்ன, ஸ்டைல் என்ன, நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகுன்ற பாட்டு இவனுக்காகவே பாடின மாதிரி இருக்குன்னு சும்மா பேசிட்டு இருக்கும்போது நீ சொன்ன. அன்னைக்கு நான் அதை தப்பா எடுத்துக்கல. ஆனா இப்ப அது தப்பா தோணுது. அன்னைக்கு நீ என்ன காதலிக்கும் போதே உன்னுடைய மனசுல அந்த கௌதம் தான் இருந்திருக்கான் போல, அதனாலதான் என்ன நெருங்க விடல போல. அப்படியா? இது வரைக்கும் நான் இதை பத்தி யோசிக்கவே இல்லையே. நீ இப்ப பேசும்போதுதான் அது உண்மையோன்னு எனக்கும் தோணுது.
ஏய், உனக்கு வெக்கமா இல்ல? நான் எதுக்குடா வெக்கப்படணும்? வெக்கப்பட்டு தாண்டி ஆகணும். உன்ன மாதிரி பொண்ணுங்களாலதான் இந்த ஊர் உலகம் கெட்டு போகுது. அது சரி, நீ என்ன காதலிச்சுட்டு என்னை ஏமாத்திட்டு இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டுனது தப்பில்ல. நான் பேசுனா உனக்கு எரியுது. நான் எல்லாம் பொண்ணே இல்லைன்னு நீ பேசுவ. நான் பொண்ணு இல்லைன்னா நீ ஆம்பளையே கிடையாதுடா. என்னடி ரொம்ப ஓவரா தான் பேசுற? டேய், டீ போட்டு பேசுற வேலைய என்கிட்ட வச்சுக்காத, போய் உன் பொண்டாட்டி கிட்ட வச்சுக்க. நான் ஏன்டி அவளை போய் டீ போட்டு கூப்பிடணும்? அவ உத்தமிடி. உன் பொண்டாட்டி உத்தமி, மத்தவெல்லாம் உன் கூட படுக்க வரணும். இது எந்த ஊர் நியாயம்டா? என்னடி டா போட்டு பேசுற? டேய், அதுதான் அவளை டீ போட்டு கூப்பிடாதேன்னு அவ சொல்லிட்டால, அதுக்கப்புறமா என்னடா டீ போட்டு பேசிட்டு இருக்க? கௌதமின் குரல் அது. அதை கேட்டு யாழினி கிருஷ்ணா இருவரும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தனர். அவர்கள் அருகில் நிற்கிறான் கௌதம். அவனை கண்டதும் கிருஷ்ணா அவனையும் அறியாமல் இருக்கையிலிருந்து எழுந்து கொண்டான். அவனை முறைத்த கௌதம், ஏன் பொண்டாட்டி கிட்ட வந்து ரூம் போடவான்னு கேக்குறியா? கொன்னுடுவேன், கிளம்புடா. தலை குனிந்தபடி கேண்டீனிலிருந்து வெளியே சென்றான் கிருஷ்ணா. இப்போது இந்த இடத்தில் கௌதமை யாழினி எதிர்பார்க்கவில்லை. அவளாலும் அவனை ஏறிட்டு பார்க்க முடியவில்லை. தான் பேசிய அனைத்தையும் அவன் கேட்டுவிட்டான் என்பது அவளுக்கு புரிந்தது. தலை குனிந்தபடியே, மீட்டிங் முடிஞ்சிடுச்சா என்று கேட்டாள். ம், முடிஞ்சிடுச்சு. நீ எப்பவுமே உண்மை பேச மாட்டியா? மெல்ல தலை உயர்த்தி அவனை பார்த்த யாழினி, புரியல, என்கிட்ட அவனைதான் பிடிச்சிருக்குன்னு சொன்ன, அவன்கிட்ட வேற மாதிரி பேசிட்டு இருக்க. இதுல உண்மை எது? உங்களுக்கு எது உண்மைன்னு தோணுதோ அதுதான் உண்மை. தெரியலையே, அது உனக்கு தானே தெரியும், அதனால தானே உன்கிட்ட கேக்குறேன். ஓ, தெரியலையா? நான் இப்ப கிருஷ்ணா கிட்ட பேசினது எல்லாமே உண்மைதான். அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. ஆனா நீ இப்ப பேசின எல்லாமே, அவனுடைய மூக்க உடைக்கிறதுக்காக நீ பேசின அந்த எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சின்ன பொறாம அவன் மேல இருந்தது, அது இப்ப காணாமலே போச்சு. என்னுடைய மனைவியை இம்ப்ரெஸ் பண்ண என்னால முடியாட்டி நான் என்ன புருஷன்? ஆனா இப்ப ரொம்ப பெருமையா இருக்கு. என் காலடியிலேயே விழுந்து கிடப்பேன்னு நீ சொன்ன பாரு, அதை நினைக்கும் போது இப்ப உன்னை அப்படியே கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கணும் போல தோணுது. சூழ்நிலை தடுக்குது. பரவாயில்ல, நைட்டு வச்சுக்கலாம். அதை கூறும்போது அவன் இதழ்களில் அழகான வசீகரமான புன்னகை உதயமானது. அது அவள் மனதை கொள்ளையடிக்க அவனை அப்படியே கட்டிக்கொள்ள அவளுக்கும் தோன்றியது. எனக்கு இன்னொரு மீட்டிங் இருக்கு, அதுலயும் உன்னுடைய உதவி எதுவும் தேவையில்லை. இப்போ எனக்கு பசிக்குது, வா போய் சாப்பிடலாம்.
சரி. அவனோடு வந்தாள் யாழினி. இருவரும் ஒன்றாக அமர்ந்து உண்ட பிறகு, நீ போய் அந்த ரூம்ல ரெஸ்ட் எடு, மீட்டிங் முடிஞ்சதும் நான் வந்து உன்னை கூப்பிடுறேன். ஓகே thank you என்றவள் அந்த அறைக்கு வந்து செட்டியில் சாய்ந்தாள். அப்படியே உறங்கியும் போனாள். மீட்டிங் முடிந்து கௌதம் யாழினியை தேடி வந்தான். ஆழ்ந்து உறங்கும் யாழினியை கண்டவன் அவளை தொல்லை செய்யாமல் அப்படியே திரும்பிவிட்டான். மாலையாகியும் அவள் உறக்கம் கலையவில்லை. அப்படி ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அறைக்கு வந்தவன் அவள் தலைமாட்டில் அமர்ந்து அவள் தலையை மெல்ல உயர்த்தி தன் மடியில் வைத்தான். அப்போதும் அவள் உறக்கம் கலையவில்லை. மெல்ல குனிந்து அவள் உதட்டில் அவன் முத்தமிட்டான். திடுக்கிட்டு விழிகள் அகல விரிய திறந்தவள் கௌதமை கண்டதும் நிம்மதி அடைவதை அவளது சுருங்கும் விழிகளில் கண்ட கௌதம், என்னாச்சு பயந்துட்டியா என்று கேட்டான். ஆம் என்று அவள் தலையசைக்க, இந்த இடத்துல என்ன மீறி வந்து உன் உதட்டுல முத்தம் கொடுக்க வேற எவனால முடியும்? தூக்கம் இன்னுமா தீரல? சாரி, மீட்டிங் முடிஞ்சிருச்சா? எழுந்து அமர்ந்தவளை இழுத்து தன் மார்பில் சாய்த்தான். அது அப்பவே முடிஞ்சிருச்சு. என்னை எழுப்பி இருக்கலாமே. ஆழ்ந்து தூங்கிட்டு இருந்த, எழுப்ப மனம் வரல. இன்னைக்கு நைட்டும் உன்னை தூங்க விட போறதில்ல. சரி, இப்ப தூங்குறதா இருந்து தூங்கட்டோன்னு பேசாம திரும்பி போயிட்டேன். நாணம் வந்து அவள் முகத்தில் ஒட்டி கொள்ள அவன் மார்புக்குள் முகம் புதைத்தாள் யாழினி. சரி, இப்ப எதுக்கு எழுப்புனீங்க? வீட்டுக்கு போக வேண்டாமா? எல்லாரும் போயிட்டாங்க, நீயும் நானும் மட்டும்தான் பாக்கி. சரி, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன். அவனிடமிருந்து விலகி அவள் எழுந்து கொள்ள அவள் கரத்தை பிடித்து இழுத்து தன் மீது சாய்த்தவன் அவள் கன்னத்தில் அழுத்தி முத்தமிட்டான். ஹோட்டலுக்கு போகலையா? யாழினி கேட்க, போடும், ஞாபகம் இருக்கு, நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடு. அவளை விடுவித்தான் கௌதம். அவள் எழுந்து குளியல் அறைக்கு சென்றாள். 5:10 ஆன போது கௌதம் யாழினியோடு ஹோட்டல் கௌதமை எட்டிவிட்டான். ஹோட்டலை அடையும் முன் ஒரு 4-5 முறை சின்மயி கௌதமை அழைத்து விட்டாள். வந்துட்டு இருக்கேன் என்று கூறி அழைப்பை துண்டித்துக் கொண்டே இருந்தான் கௌதம். ஹோட்டலை அடைந்த கௌதம் சின்மயி எண்ணிற்கு அழைத்தான். வந்துட்டீங்களா? வந்துட்டேன். எங்க வரணும்? அந்த பொண்ணு எங்க வெயிட் பண்றா? அந்த பொண்ணு இன்னும் வரல, நான் கார்டன்ல வெயிட் பண்றேன், நீங்க கார்டனுக்கு வாங்க. இதோ வரேன். யாழினியோடு கார்டனை அடைந்தான் கௌதம். யாழினியை கண்ட சின்மயி உதடுகள் ஒரு புறமாக கோணியது. கௌதம், இவளை எதுக்காக கூட்டிட்டு வந்திருக்க? அதை கேட்ட யாழினி முகம் கோபத்தில் சிவக்க, இவளை எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்னா, இவ என் மனைவி. அது ஊருக்கும் உங்க வீட்டுக்கும் தானே, உங்களுக்கு இல்லையே. எனக்கும் இவ மனைவிதான். என்ன பழிவாங்க இந்த உங்க மனைவி நாடகம் எதுக்கு கௌதம்? பழிவாங்க மனைவி நாடகமா? ஊரறிய இவ கழுத்துல தாலி கட்டி இருக்கேன். அவளையே எனக்கு கொடுத்து என்னுடைய பாதியா அவ மாறி இருக்கா, என்னுடைய உயிரா மாறி இருக்கா. அதை கேட்டு அவள் முகம் இருண்டு போனது. சரி, அதை விடு. அந்த பொண்ணு எங்க? சாரி கௌதம், அப்படி எந்த பொண்ணும் கிடையாது. என் புருஷன் தான் எனக்கு போன் பண்ணி பெண் குரல்ல பேசியிருக்கான். அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். உன் புருஷனா? எதுக்கு? அவனுக்கு இப்ப என்ன சுத்தமா பிடிக்கல. அவன் வேற ஒரு பொண்ணோட சுத்துறான். நான் உங்க கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி ஒரு சிச்சுவேஷனை உருவாக்கி என்னை கழட்டி விட பாக்குறான். அவன் என்ன கழட்டி விடுறது? நானே உங்க கூட வந்து சேர முடிவு பண்ணிட்டேன். அதுதான் என் புருஷனையும் இங்க வர சொல்லி இருக்கேன். உன் புருஷன் இங்க வர சொல்லி இருக்கியா? எதுக்கு? வேற எதுக்கு கௌதம்? அவன் இங்க வரும்போது நான் உங்க கூட ரொம்ப நெருக்கமா இருக்கணும். வேற ஒருத்தியோட சுத்தி என்ன கடுப்பேத்தினான்ல, அதே மாதிரி உங்க கூட நெருக்கமா இருந்து அவனை நானும் கடுப்பேத்தணும். அதுக்காக தான் உன்னை வர சொன்னேன். நீ என்னடானா இவளையும் கூட்டிட்டு வந்திருக்க. சின்மயி, இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்ல? நான் முன்னாடி உன்னுடைய காதலனா இருந்தது உண்மை, உன்னை உருகி உருகி நேசிச்சது உண்மை, உன்னை மனைவியா அடையணும்னு ஆசைப்பட்டது உண்மை, உன் கூட வாழுற வாழ்க்கைய கனா கண்டதும் உண்மை. கௌதம் பேச பேச யாழினியின் மனம் வலித்தது. அவள் அங்கிருந்து நகர முயல அவள் கரத்தை எட்டி பிடித்த கௌதம், நீ இங்கதான் நிக்கிற, நான் பேசுற எல்லாத்தையும் நீயும் கேக்குற. அவள் பதிலொன்றும் கூறவில்லை. அமைதியாக கௌதமின் அருகில் நின்றாள். ஆனாலும் அவள் கரத்தை கௌதம் விடவில்லை. அதெல்லாம் இறந்த காலம். இப்போ என்னுடைய நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே யாழினி தான். கௌதம், நீ என்ன 3 வருஷம் உருகி உருகி காதலிச்சிருக்க. நானும் அப்படிதான். ஏதோ போதாத காலம் புத்தி கெட்டு போய் நான் உன்னை விட்டுட்டு போயிட்டேன். அது தப்புதான். அதுக்காக உன்னுடைய காலில் விழவும் நான் தயாரா இருக்கேன். பிளீஸ் என்னை ஏத்துக்க. இவ வேணும்னா ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டும், எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்ல. இவளுக்கும் எந்த எதிர்ப்பும் இருக்காதுன்னு நம்புறேன். ஏன்னா நான் உன்னுடைய முன்னாள் காதலி. நீ என்ன உருகி உருகி நேசிச்சிருக்க, என் மேல ஆசை வச்சிருக்க, என் கூட வாழணும்னு ஆசைப்பட்டிருக்க. உன் ஆசைக்கு இவ ஒரு தடையா இருக்கக்கூடாது. அது அவளுக்கு தெரியும். ஒருவேளை அவளுக்கு ஏதாவது எதிர்ப்பு இருந்தாலும், தப்புன்னு அவளுக்கு தோணுனாலும் I don't care. எனக்கு உங்க சந்தோஷம் முக்கியம். அதே மாதிரி எனக்கு நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். என் புருஷன் இப்ப இங்க வந்துடுவான். அவன் வரும்போது நான் உங்க கூட ரொம்ப நெருக்கமா இருக்கணும். அதை பார்த்துட்டு அவன் வயிறு எரியணும், என்னை விட்டு விலகணும். அதுக்கு ஒரு தடையா இவ இங்க இருக்கக்கூடாது. இவளை அனுப்பிடுங்க. இவ போய் உங்க கார்ல இருக்கட்டும், இல்லையா ஹோட்டல்ல ஏதாவது ரூமுக்கு அனுப்பி வைங்க. சின்மயி பேச பேச கௌதம் யாழினி இருவருக்கும் கோபம் பொங்கி வந்தது. ஏய், நீ போய் அவருடைய கார்ல உட்காரு. யாழினியை பார்த்து கோபமாக கூறினாள் சின்மயி. யாழினி விழிகளை உயர்த்தி கௌதமை பார்த்தாள். அவன் எதுவும் பேசவில்லை. அவன் கரத்தில் சிக்குண்டு கிடக்கும் தன் கரத்தை விடுவித்துக் கொள்ள அவள் முயல அந்த கரத்தை இன்னும் இறுக்கமாக பிடித்துக் கொண்ட கௌதம் யாழினியை கோபமாக பார்த்தான். உன்னதான சொன்னேன் என் கூடவே இருன்னு, அப்படியே அவசரப்படுற?
சின்மயி மீது தன் பார்வையை பதித்தவன், இவ என் மனைவி, இவ ஏன் கூட தான் இருப்பா கௌதம் கூற அகமும் முகமும் மலர்ந்த யாழினி சின்மயி முகத்தை பார்த்தாள். அதில் ஆத்திரம், கோபம், பொறாமை, இயலாமை என்று ஏதேதோ பிரதிபலிக்கிறது. கௌதம், நீ என்ன உயிரா நேசிச்சிருக்க. நான் உன்னை கட்டி பிடிச்சு ஒரே ஒரு முத்தம் உன் உதட்டுல நச்சுன்னு கொடுத்துட்டேன்னா நீ என்கிட்ட விழுந்துடுவ. அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. என் புருஷன் வரும்போது நான் அதை தான் பண்ண போறேன் என்று கூறிய சின்மயி விழிகள் ஹோட்டல் வாசலை நோக்கி ஓடியது. அதோ அவளது கணவன் கேட்டை தாண்டி உள்ளே வருகிறான். கௌதம், என் புருஷன் வரான், எனக்கு நீ வேணும். இவளை நீங்க முன்னாடி காதலிக்கலையே, இப்ப என்ன திடீர்னு இவ மேல ஒரு பாசம்? அவன் வந்துட்டு இருக்கான், இவளை இங்கிருந்து போக சொல்லுங்க. இவ முன்னாடி உங்களை கிஸ் பண்ண எனக்கு தயக்கமா தான் இருக்கு. ஆனா இவ இங்கிருந்து போகாட்டி அதை பத்தி எல்லாம் யோசிக்க மாட்டேன், இவ முன்னாடியே கிஸ் பண்ணிடுவேன் என்று கூறிய சின்மயி கௌதமை நெருங்க எதிர்பாராத அந்த நொடி சட்டென்று கௌதமை கட்டி அணைத்து அவன் உதட்டில் அழுத்தி முத்தமிட்டாள் யாழினி. இதை சின்மயி மட்டுமல்ல கௌதமும் எதிர்பார்க்கவில்லை. இப்படி இந்த வெட்ட வெளியில் தன்னை கட்டி அணைத்து யாழினி முத்தமிடுவதா? அவள் அளித்த அந்த ஒரே முத்தத்தில் அவன் உடல் முழுவதும் சிலிர்த்து கொண்டது. உச்சி முதல் பாதம் வரை ஏதோ ஒரு ஆனந்த போதையை கௌதம் உணர்ந்தான். அழுத்தமான முத்தத்தை பதித்த பிறகு மெல்ல விலகி நின்ற யாழினி, இனி நீங்க இவ கூட எவ்வளவு நேரம் வேணாலும் தனியா பேசிட்டு வாங்க, நான் தள்ளியே நிக்கிறேன். அவள் நகர முயல அவளை விடாமல் பிடித்து கொண்ட கௌதம், தேவையில்ல, நீ இங்கேயே நில்லு. சின்மயி, உன்னை நான் 3 வருஷம் காதலிச்சது உண்மை. ஆனா என்னுடைய உயிரோட கலந்தது இவ மட்டும்தான். இவகிட்ட எனக்கு இருக்கிற ஆசையும் காதலும் என்னைக்குமே உன்கிட்ட இருந்ததில்லைன்னு இப்ப என்னால உணர முடியுது. இவளை நான் என்னைக்கு தொட்டேனோ அன்னைக்கு நீ என் மனசுல அட்டி மனசுல ஏற்படுத்திட்டு போன அந்த காயம் கூட வேரோட பறிஞ்சு எங்கேயோ போய் விழுந்துடுச்சு. இப்ப என் மனசுல எந்த வலியும் இல்ல, வேதனையும் இல்ல. இவளால எனக்கு கொடுக்க முடியிற நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம் எதையுமே உன்னால கொடுக்க முடியாது. அந்த அளவு இவ என்னை ஈர்க்கிறா. அந்த ஈர்ப்பு உங்ககிட்ட என்னைக்குமே எனக்கு ஏற்பட்டதில்ல. இனிமே என்ன பார்க்கணும் பேசணும்னு சொல்லிட்டு ஏன் முன்னாடி வராத, என்ன தொல்லை செய்யாத, புரியுதா? போலாமா யாழினி? யாழினி கரத்தை பிடித்து கொண்டு கார்டனை விட்டு வெளியேறினான் கௌதம். நடந்த அனைத்தையும் ஒரு ஓரமாக நின்று சின்மயி கணவன் ஏமாற்றத்தோடு பார்த்து கொண்டிருந்தான். கௌதம் யாழினி இருவரும் சென்ற பிறகு சின்மயி அருகில் வந்தவன், உன்னை எப்படி கை கழுவலான்னு நானும் இத்தனை நாள் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்காக உனக்கும் அந்த கௌதமுக்கும் இப்பவும் தொடர்பு இருக்குன்னு மத்தவங்க நம்புற மாதிரி ஒரு நாடகத்தை கூட கிரியேட் பண்ணேன்.
நீயும் போய் அவனை பார்த்த. அத ரொம்ப சாமர்த்தியமா நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். ஆனா என்ன, அந்த போட்டோல அந்த யாழினியும் கூடவே இருக்கா. அதனால அத ஒரு எவிடன்ஸா என்னால எங்கேயுமே யார்கிட்டயுமே காட்ட முடியல. ஆனா இப்ப நீ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேசணும், ஹோட்டல் கௌதமுக்கு வான்னு சொல்லி கூப்பிடும் போது எனக்கு இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுப்பேன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. உனக்கு இப்பவும் கௌதம் மேல ஆசை இருக்கு. ஆனா அவன் உன்னை தூக்கி வீசுறான் அந்த யாழினிக்காக. இப்ப என்ன பண்ண போற? தலை உயர்த்தி தன் கணவனை பார்த்த சின்மயி, நீ என்னை விட்டு விலக ஆசைப்படுறியா? கண்டிப்பா, எனக்கு வேற ஒருத்தியை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் கூட இருக்கதான் நான் இப்ப ஆசைப்படுறேன். உன் விருப்பப்படியே நான் உன்னை விட்டு போறேன். ஆனா அதுக்காக நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். என்ன செய்யணும் சொல்லு? கௌதம் தன்னுடைய உயிர்ல பாதின்னு சொல்லிட்டு போற அந்த யாழினிய அழிச்சிடு. நான் அவன் கூட போய் சேர்ந்துடுவேன். நீ ஃப்ரீ ஆயிடலாம். நம் குழந்தைய ஏதாவது அனாதை இல்லத்துல சேர்த்துடலாம். அடிக்கடி நான் போய் குழந்தைய பாத்துக்கிறேன், நீயும் போய் பாத்துக்கலாம். இந்த ஐடியா சூப்பரா இருக்கு. சரி, அந்த யாழினிக்கு முடிவு கட்டிடுறேன். செல்லை எடுத்து யாரையோ அழைத்தவன் கௌதம் யாழினி புகைப்படத்தை அனுப்பி, இதுல இருக்கிற அந்த பொண்ண பரலோகம் அனுப்பிடுங்க, நான் பின்னாடியே வந்து சேர்ந்துடுறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தான். கௌதம் யாழினி இருவரும் வீட்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்க திடீரென்று பாய்ந்து வந்த 4-5 பைக் கௌதம் காரை வழிமறித்து நின்றது. அவர்களை கண்டதும் ஏதோ பிரச்சனை என்பதை கௌதம் புரிந்து கொண்டான். யாழினியை பார்த்தவன், எங்க பாரு, நான் அவனுங்களை விரட்டி அடிக்கிற வரைக்கும் கார்ல இருந்து வெளியே வராத. இல்ல கௌதம், அவங்கள பார்த்தா ரவுடிங்க மாதிரி இருக்காங்க, அதனாலதான் சொன்னேன் நீ வெளியே இறங்காத. காரை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு காரிலிருந்து இறங்கிய கௌதம், யார்டா நீங்க, என்னடா வேணும் என்று கேட்டான். பிரதர், எங்களுக்கு உங்க மேல எந்த கோபமும் கிடையாது. காருக்குள்ள உட்கார்ந்திருக்காளே உங்க மனைவி யாழினி, அவதான் வேணும். அவ வேணுமா? அவ வேணும்னு சொன்னா அவ இல்ல, அவ உயிர் வேணும். அந்த ரவுடிகளை ஏளனமாக பார்த்து சிரித்த கௌதம், என் மனைவி உயிர் வேணும்னு என்கிட்டயே கேக்குறீங்களா? முடிஞ்சா அவளை தொட்டு பார்க்கடா. பிரதர், உங்களை காயப்படுத்த நாங்க விரும்பல. ஆனா இவ உயிரை எடுக்க நீங்க தடையா இருந்தா உங்களை காயப்படுத்திட்டும் இவ உயிரை எடுத்துட்டு தான் நாங்க இங்கிருந்து போவோம் என்று கூறிய அந்த ரவுடிகள் மறைத்து வைத்திருந்த கத்தியை வெளியே எடுக்க கண்ணிமைக்கும் நேரத்தில் அனைவரையும் படுவேகமாக தாக்கினான் கௌதம். இதற்கிடையில் ஒன்றிரண்டு முறை காரை திறந்து கொண்டு யாழினி வெளியே இறங்க அவளை கோபமாக பார்த்தான் கௌதம். அவனது பார்வைக்கு பயந்து அவள் காரின் கதவை சாத்திக் கொண்டாள். இப்படியே பல முறை நிகழ்ந்தது. இறுதியில் அந்த ரவுடிகள் அனைவரையும் அடித்து துவைத்து சாலையோரம் போட்டுவிட்டு காரில் வந்து கௌதம் ஏறும்போது அழுதபடி அமர்ந்திருந்த யாழினி அவனை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் முகம் புதைத்து தேம்பி தேம்பி அழுதாள். அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டவன், ஏய் என்னாச்சு, அதுதான் எதுவும் ஆகலல்ல. நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் தெரியுமா? நீ என் பக்கத்துல வந்திருந்தாதான் என்னுடைய கவனம் சிதறி இருக்கும். உனக்கும் எனக்கும் அடிபட்டிருக்கும். அவனுங்க உன்னை கொலை பண்றதுக்காக வந்திருக்கானுங்க. உன்னை காப்பாத்த முடியாம போயிருக்கும். அதனாலதான் உன் மேல கோவப்பட்டேன். அவள் அழுது கொண்டே இருக்க, அழாத யாழினி, நம்ம வீட்டை நெருங்கிட்டோம். அப்பா அம்மா பார்த்தா தப்பா நினைப்பாங்க கௌதம் கூற விழிகளை துடைத்துக் கொண்டவள் இருக்கையில் சாய்ந்து அமர்ந்தாள். கார் அங்கிருந்து நகர்ந்தது. வீட்டை அடைந்ததும் கௌதமை கட்டி அணைத்து முத்தமழை பொழிந்தவள் அவனை அப்படியே படுக்கையில் சாய்த்து அவன் மார்பில் படுத்துக் கொள்ள அவளை வாரி எடுத்து ஆசை தீர அவள் இதழை புசித்த கௌதம் அவள் மீது வன்முறையை அவிழ்த்துவிட்டு திக்கு முக்காட வைத்தான். மறுநாள் சின்மயி வீட்டு வாசலில் வந்து நின்றது அந்த போலீஸ் ஜீப். வந்த காவலர்கள் சில சிசிடிவி ஃபுட்டேஜ்களை காண்பித்து சின்மயி அவளது கணவர் இருவரையும் கைது செய்தனர். ஹோட்டல் கார்டனில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருந்தது. சின்மயி தன் கணவனிடம் பேசியது உட்பட அனைத்தும் ரெக்கார்டு செய்யப்பட்டிருந்தது. சில தவறுகள் கார்டனில் நடப்பதால் இந்த ஏற்பாட்டை ஹோட்டலில் செய்தது கௌதம் தான். அது இப்போது சின்மயி மற்றும் அவள் கணவனுக்கு எதிரான சாட்சியாக மாறியது. நாட்கள் வேகமாக ஓடி மறைந்தது. அழகான இரட்டை குழந்தைகளுக்கு தாயானாள் யாழினி. ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. பிரசவத்திற்கு கூட அவளை தாய் வீட்டிற்கு அனுப்பாமல் அவளை தாயாக கௌதம் பார்த்து கொள்ள அதை கண்டு அனைவரும் நெகிழ்ந்து போயினர். அவளை வீட்டிற்கு அழைத்து வந்த அன்று, குழந்தைங்களை என்கிட்ட விட்டுட்டு உன்னை உன் வீட்டுக்கு போக சொன்னா என்ன செய்வ? கௌதம் குறும்பாக கேட்டான். ஓ, பழி வாங்குறீங்களா? அவளும் குறும்பாக கேட்க, ஆமா அப்படியே வச்சுக்க. உன்னை நான் உங்க வீட்டுக்கு போக சொன்னா என்ன செய்வ? கண்டிப்பா போயிடுவேன். போயிடுவியா? போயிடுவேன். ஏன்? இந்த ரெண்டு குழந்தைங்களும் நான் இல்லாம இருப்பாங்க. ஆனா என்னுடைய மூத்த குழந்தை, முதல் குழந்தை, நீங்க என்ன பிரிஞ்சு இருந்துடுவீங்களா? யாழினி கண் சிமிட்டியபடி குறும்பாக கேட்க, சத்தியமா முடியாது என்றவன் அவளை இறுக்கமாக கட்டி கொண்டான். சிக்க மனமில்லை நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.